திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம். நாம் சென்ற வகுப்பிலே உயிர்கள் பொறி புலன்கள் இல்லாமல் அறிவினை பெறாது என்பதை பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து இப்போ உயிர் அறியும் தன்மை உடையது. சென்ற வகுப்பிலே உயிர் சித்து பொருள் என்பது ஆகாதுன்னு பார்த்தோம். உயிர் எப்படி சித்து பொருளாகும்? அது ஜட பொறி புலன்களாலே தானே அறிவு பெறுகின்றது என்று பார்த்தோம். அதனை இக்குரட்பாவிலே உயிர் ஜட பொருள்னு சொல்ல முடியாது. சென்ற குரட்பாவிலே அதை சித்து பொருள்னு சொல்ல முடியாது, ஜட பொருள்னு சொல்ல முடியாதுன்னு பார்த்தோம். இப்போ இந்த குரட்பாவிலே உயிர் சித்து பொருள் என்று சொல்ல முடியாது என்பதனை நாம் பார்க்க இருக்கின்றோம். சொல்லுங்கப்பா.
குறள் 16.
ஆ
உயிர் அறியும் தன்மை உடையதே. ஒளியும் இருளும் உலகும் அலர்கண் தெளிவில் இல்லெனில் என் செய்ய?
ம்
பொருள்: விழித்திருக்கின்ற கண்ணிடத்தில் காணும் தன்மை இல்லையாயின் ஒளியும் இருளும் உலகும் ஆகிய மூன்றும் இருந்தும் அக்கண்ணிற்கு என்ன பயன்?
ம்
அவை யாதொரு பயனையும் செய்யா.
ம் இப்போ விழித்திருக்கின்ற கண்ணிடத்தில் காணும் தன்மை இல்லைன்னு சொன்னால், பார்க்குற தன்மை கண்ணுக்கு இல்லைன்னா இது இல்லாமல் இருந்து என்ன பயன்? எந்த பயனும் கிடையாது. இப்போ இன்னொன்று நினைச்சிக்கலாம், ஐயா இந்த உடம்பு வேஸ்ட்டுன்றீங்க, இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்றீங்க அப்படின்னா சுவாமி காரணம் இல்லாமல் இந்த உடம்பு கொடுக்கல. அப்போ இந்த உடம்பு எது கொடுத்தான்? இந்த உடம்புலேயே நுகர்ச்சி பொருளை அனுபவித்து வாழ்ந்து விடக்கூடாது. இந்த உடம்பை வைத்து நாம் அந்த பேர்பட்ட பேரானந்த நிலையை பெறுதல் வேண்டும். அதான் பொய் காட்டி பொய் அகற்றி போதானந்த பொருளாம் மெய் காட்டும் மெய்கண்டாய். அதாவது பாருங்க, பொய் காட்டி பொய் அகற்றி. இப்போ மங்கை லட்சுமி வராங்க, வந்த உடனே நம்ம என்ன காட்டணும்? மெய் பொருளை காட்டக்கூடாது, ஃபஸ்ட்டு பொய்யை காட்டணும். இங்கே பாருங்கம்மா, நீங்கள் வந்த வழி இப்படி இருக்குது, பொய்யை காட்டணும். இதெல்லாம் பொய். பொய்யை காட்டினால்தான் மெய்யை காட்ட முடியும். அதான் சொல்லுகின்றார் பாருங்க. அப்போது ஒரு கண்களுக்கு, இது ஏன் நான் திருப்பி சொல்ல வந்தேன்னா, கண்களுக்கு காணும் தன்மை இல்லை என்று சொன்னால் இந்த எப்பேற்பட்ட சூரியன் இந்த ஒளிகள்லாம் இருந்து என்ன பயன்? அது போல உயிருக்கு இறைவன் இந்த உடம்பை கொடுத்துருக்கிறான்னா இந்த உடம்பை வெறுப்பதனால் என்ன பயன்? உடம்பை வெறுப்பதற்காக கொடுக்கல, இந்த உடம்பாகியதை வைத்து பூஜைகளை செய்து நம்ம இந்த உடம்பை சாதனம் செய்து கொள்ள வேண்டும், வழிபாடு செய்து பயன்பெற்று கொள்ள வேண்டும். கண்களால் அதுதான் அந்த அற்புதமான திருப்பதிகம் நம்ம நாவுக்கரச பெருமான் இயற்றிருக்கிறார். இந்த உடம்புனால என்ன பயன்னு கேட்டிங்கன்னா, போய் அந்த பதிகத்தை எல்லாரும் இன்னைக்கு படிங்க. அந்த திருவங்கமாலை படிச்சீங்கன்னா தெரிஞ்சிடும் இந்த பதிகத்தினால உடம்புனால என்னென்ன பயன்னு சுவாமியை தெளிவாக கொடுத்துட்டு நம்ம எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
கண்களால் பயனேன், மூக்கால் முழமீன்களோ, வாயால் வாழ்த்து கண்டாய், காதுகளால் கேண்மீன்களோன்னு அப்படின்னு அற்புதமாக சொல்லிட்டார். அதுதான் நம்ம ஆசிரியர் சொல்கின்றார். அப்போ அது ஏன் அந்த விளக்கத்தை சொல்ல வந்தேன்னா, கண்ணு இருந்து என்ன பயன்? கண்ணு வந்து காண்பதற்கு இல்லைன்னா அப்போ இந்த காட்சிகள்லாம் இருந்து எந்த யூஸும் கிடையாது. அப்போ கண்ணு காண்பதற்காகத்தான் இருக்கின்றது.
சொற்பொருள்: அலர்கண் விழித்திருக்கின்ற கண்ணிடத்தில் தெளிவு காணும் தன்மை இல் எனில் இல்லை என்றால் ஒளியும் இருளும் உலகும் ஒளியும் இருளும் உலகும் ஆகிய மூன்றும் என் செய்ய என்ன பயனை செய்ய இருக்கின்றன? யாதொரு பயனும் செய்யா. விளக்கம்: கண்ணுக்கும் காணும் தன்மை இருப்பதனாலேயே இருள் அதனை தடை செய்து மறைக்கிறது. விளக்கொளி அவ்விருளை நீக்கி காணும் தன்மையை விளங்க செய்கிறது. அவ்வாறு விளங்கிய கண்ணுக்கு உலகம் புலப்பட்டு நுகர்ச்சி பொருளாகிறது. கண்ணுக்கு காணும் தன்மை இல்லை எனில் இருள் அதனை மறைப்பதால் ஆவது என்ன? ஒளி அதற்கு காட்டினாலும் என்ன பயன் விளைய போகிறது? உலகினாலும் அதற்கு ஒரு பயனும் இல்லை. இதனால் கண் காணும் தன்மை உடையது என்பது விளங்கும். இதுவரை கூறி வந்தது உவமையே. இவ்வுவமை மட்டுமே செய்யுளில் கூறப்பட்டுள்ளது. இவ்வுவமையால் ஆசிரியர் உணர்த்த வரும் கருத்தை நாம் வருவித்துக் கொள்ள வேண்டும். அக்கருத்து வருமாறு: கண் போல இருப்பது உயிர். கண்ணுக்கு காணும் தன்மை உண்டு. அதுபோல உயிருக்கு அறியும் தன்மை உண்டு. உயிர் அறிவு பொருளாக இருப்பதனாலேயே அதன் அறிவை ஆணவமாகிய அகவிருள் மறைத்து நிற்கிறது. ஐம்பொறிகள் அம்மறைப்பை நீக்கி அதன் அறிவை விளங்க செய்கின்றன. அவ்வாறு விளங்குகிற உயிரறிவுக்கு உலகம் நுகர்ச்சி பொருளாகிறது. உயிருக்கு அறிவு இல்லையாயின் உயிர் சடமாயின் ஆணவ மலமறை மறைப்பினால் அதற்கு ஆவதொன்று இல்லை. சடமாகி அதற்கு ஐம்பொறிகள் உணர்த்தினாலும் அறிவு உண்டாகாது. ஆதலால் ஐம்பொறிகளாலும் அதற்கு ஆவதொன்று இல்லை.
ஐம்பொறிகள் இப்போ அறிவு இருந்தால் ஐம்பொறிகளுக்கு அறிவு இல்லை, அது ஜடப்பொருள். நல்லா பாருங்க, கண்ணுக்கு அறிவு கிடையாது, மூக்குக்கு அறிவு கிடையாது, இதெல்லாம் அறிவுள்ள ஒரு பொருள் தான் இதை பார்த்து கொண்டு இருக்குது. உதாரணம் சொல்கிறேன், ஃபேனுக்கு அறிவு கிடையாது, கரண்ட்டுக்கு அறிவு இருக்குது. கரண்ட் வந்தால் தானே ஃபேன் ஓடும். லைட்டுக்கு அறிவு கிடையாது, கரண்ட் வந்தால் லைட் எரியும். கிரைண்டருக்கு அறிவு கிடையாது, கரண்ட் வந்தால் தான் கிரைண்டர் ஓடுது. அதே போல தான் கரண்ட்டு தான் உயிர், அதுக்கு அறிவு இருக்குது. கண்ணு குண்டு பல்பு, இந்த மூக்கு எதுங்கன்னு சொன்னால் இப்போ ஃபேனு, இப்போ இந்த வாய் அதுதான் நம்ம கிரைண்டரு, எல்லாத்தையும் அரைக்குது. இப்போ காது எதுங்க, இதுதான் வந்து ஸ்பீக்கர், என்ன எல்லாம் எடுத்துக்குது, கேட்குது, எல்லாம் வந்து உள்ளே அப்சர்வ் பண்ணுது. அப்போ நம்ம எல்லாமே இருக்குதா இல்லையா? இதெல்லாம் ஜடம், இதெல்லாம் வேறாய் உள்ளிருந்து அறியக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு சொன்னால் அது இறைவனுடைய. அப்போ பாருங்க, அறிவு பொருள் உயிர் அறியக்கூடிய தன்மை பெற்றுக்கொள்கின்றது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஒரு நிமிஷம்.
உயிர் சடமாயின் உலகினாலும் அதற்கு ஒரு பயனும் இல்லை.
ம்
அறிவுடைய பொருளே நம்மை நன்மை தீமைகளை அடைய முடியும். உயிரானது ஆணவம், ஐம்பொறிகள், உலகு ஆகிய இவற்றால் நலம் தீங்குகளை அடைந்து வருவதல் கண்கூடு. ஆதலால் உயிர் அறிவுடையது என்பது விளங்கும்.
ம்
முந்திய செய்யுளில் உயிர் சித்து அன்று என கூறினார்.
ம்
அப்படி என்றால் அதனை அசித்து என்று கூறலாமே என்பதற்கு விடையாக இச்செய்யுளில் உயிர் அசித்தும் அன்று என வலியுறுத்தினார்.
ம்
எனவே உயிர் சித்தா அசித்தா என வினாவிற்கு இரண்டும் அல்ல என்பதை விடையாகின்றது.
ஆ பாருங்க, நல்லா கருத்துண்டு கேட்டுருங்க நண்பர்களே. அதாவது இறைவன் பார்த்தோன்னு சொன்னால் கண், அதான் சொல்றாரு பாருங்க, கண்ணு என்பது உயிராக வச்சிங்க, கண்ணு என்பது உயிர். கண்ணு இப்பயும் சொல்கிறேன், கண்ணு உயிராக இருக்குதுன்னா கண்ணு பார்க்குது, அதனால் அந்த கண்ணை வந்து உயிர்னு வச்சிங்க. ஆனால் கண்ணு தான் பார்க்குதான்னு கேட்டால் இல்லை. அப்போ உயிர் முழு அறிவு ஆகாது. இப்போ சொல்கிறீங்க, இப்போ சல சமைக்கிற, இப்போ அம்மா இப்போ என்ன எதால் பார்க்குறாங்க? இப்போ எதால் அம்மா என்ன பார்க்குறீங்க? கண்ணால் பார்க்க. இப்போ எல்லாரும் அதான் சொல்லுவீங்க. நான் என்ன பண்ணுறேன், இந்த எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிடுறேன்.
தெரியாது, இருட்டாயிடும்.
இப்போ அதே கண் அங்கே தானே இருக்குது. இப்போ நான் தெரியும்னா, முந்தி என்ன சொன்னீங்க? கண்ணால் தான் பார்த்தேன் சொன்னீங்க. அப்போ இப்பயும் கண் அங்கே தானே இருக்குது, ஏன் அப்போ தெரியல? அப்போ வர சின்ன விஷயத்திலேயே இந்த லைட்டோட துணையால தான் கண்ணு என்ன பார்க்குது. அது போலே உயிர் இறைவனுடைய அருளாலே தான் அனைத்தையும் அறிகின்றது. இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ பாருங்க, எழுதுங்கால் கோல் காணா கண்ணே போல. இந்த சின்ன விஷயத்திலே லைட்டோட துணையை மறக்கிறோமே, வாழ வாழ்க்கையில இறைவன் நினைக்க போகிறோம். அது ஒவ்வொரு நிமிடமும் நான் தான் பண்ணேன்னு நினச்சேன். இப்போ சின்ன விஷயத்த சொல்லிட்டேன் பற்றியா, என் கண்ணால் தான் பார்க்குறேன்னு. இதுதான் உயிரோட அறியாமை. சின்ன விஷயத்துல தெரிஞ்சிடும் உயிரோட அறியாமை. அப்போ இப்போ ஆழமாக சிந்திச்சாதான் தெரியும் லைட்டோட, ஆஹா லைட் இல்லைன்னா இப்போ பார்த்துருக்க முடியாது. அதே போல தாங்க ஒரு ஒரு விஷயமும் இறைவனோட அருள் இல்லாமல் உயிர் எதையுமே செய்ய முடியாது. இதை உணர்ந்து தெளிதல் வேண்டும்.
சைவ சித்தாந்த மரபின்படி குறைபாடு என்பதே இல்லாத அறிவு சித்து எனப்படும். அம்முறையில் இறைவன் ஒருவனே குறைபாடு ஒன்றும் இல்லாத பேரறிவினை உடையவன். ஆதலால் அவனே சித்து எனப்படுகிறான்.
எந்த மாற்றத்துக்கும் உட்படாமல் என்றும் பேரறிவே வடிவானவன் சித்து, அது இறைவன்.
ஒன்று ஒன்றாய் அறிதல், அவ்வாறு அறியும் போதும் தொடர்ச்சியாய் அறியாது விட்டு விட்டு அறிதல், அறிந்ததனை மறத்தல், தானே அறியாது அறிவிக்க அறிதல் என்பன போன்ற குறைபாடுகள் எல்லாம் உயிரறிவிற்கு உண்டு. அது பற்றி உயிரை சித்து என கூறுதல் பொருத்தமில்லை.
உயிருக்கு பாருங்க, உயிர் அறிவு நிலையான அறிவு இல்லை, மாறுதலுக்கு உட்பட்டது உயிர் அறிவு. அதனால அதை சித்துன்னு சொல்ல முடியாது.
இனி உயிரை அசித்து சடம் என்றாலும் பொருந்தாது.
ம்.
அசித்தாயின் அதற்கு எக்காலத்திலும் அறிவு உண்டாகாது.
ம்.
ஆனால் உயிர் ஐம்பொறி முதலிய கருவிகளோடு கூடி அறிவு விளங்கியும் உலகை நுகர்ந்தும் வருகிறது.
ம். ம்.
ஆதலால் உயிர் அசித்து பொருளும் அன்று.
ம்.
உயிர் சித்தும் அன்று அசித்தும் அன்று எனில் அதனை வேறு எவ்வாறு கொள்வது எனில் அவ்விரண்டிற்கும் இடைப்பட்டதாய் சிதசித்து என நிற்கும் என கொள்ளல் வேண்டும்.
ம். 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 இதை பாருங்க, இதை கொல்ல இது கொஞ்சம் நீங்கள் குறிச்சு வச்சுக்கப்பா. ஒரு இடத்துல சிதசித்துன்னுவாங்க, ஒரு இடத்துல சதசத்துன்னுவாங்க.
ரெண்டும்
ரெண்டும் ஒன்று தான். இதே நீங்கள் இந்த சிவஞான போதெல்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா அதில் சத்து பொருள்னுவாங்க உண்மை விளக்கத்துங்கள்லாம். அப்போ குழம்பி விடக்கூடாது. அசத்து அப்படின்னா ஜடப்பொருள், சத்து அப்படின்னா அறிவு பொருள். சத்து சித்து ஒன்று, அசத்து அப்புறம் வந்து அப்புறம் பாருங்க, அசத்து சித் அப்புறங்க, அதாவது சதசத்து அப்படின்னும் போது அசத்து பொருள், சத்து பொருள், அச்சித்து பொருள், சித்து பொருள். அச்சித்து அப்படின்னா அறிவற்ற பொருள், சித்துனா அறிவுள்ள பொருள், அசத்துனா அறிவற்ற பொருள், சத்துனா அறிவுள்ள பொருள். இவ்வளவு தான், ரெண்டும் ஒரே பொருள் தான், ஒரு பொருள் பன்மொழி தான். அப்போ உயிர்கள் சிதசித்து அப்படின்னு அதை சதசத்துன்னு சொல்லலாம். சதசத்து, உயிர்கள் சதசத்து அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
உயிர் சிதசித்து என்பதற்கு சித்தும் அன்றாய் அசித்தும் அன்றாய் சித்தோடு கூடி சித்தாயும் அசித்தோடு கூடி அசித்தாயும் நிற்பது என்பது பொருளாகும்.
ம்.
கட்டு நிலையில் உயிர் அசித்தாகிய ஆணவ முதலிய பாசங்களோடு கூடி அறியாமை உடையதாய் அசித்தாய் நிற்கிறது.
ம்.
முத்தி நிலையில் அவ்வறியாமையின் நீங்கி சித்தாகிய சிவத்தோடு கூடி ஒரு நிலைப்பட்டு அறிவுடையதாய் சித்தாயே நிற்கும்.
ம்.
மேற்கூறிய விளக்கத்தால் இறைவன் சித்து, பாசம் அசித்து, உயிர் அவ்விரண்டிற்கும் இடைப்பட்ட சிதசித்து என்பது தெளிவாகும்.
இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். இதை நீங்கள் எழுதும் போது எழுதி வச்சுக்கணும். இறைவன் சித்து, பாசம் அசத்து, உயிர் சதசத்து. உயிர் அதாவது இறைவன் சத்து, பாசம் வந்து அசத்து, உயிர் சதசத்து. அதாவது அறிவே வடிவானவன் இறைவன், அறிவே அற்றது ஜடம். இது ரெண்டுத்து கூடிய சேர்ந்து இருக்கிறதுனால இது சதசத்து. அதாவது இது கூட சேரும் போது அசத்தாவே இருக்கும், இது கூட சேரும் போது சத்தாவே இருக்கும். அதனால் உயிர் சதசத்துன்னு பேர். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இவ்வளோ இந்த குரட்பா நிறைவடைகின்றது. இந்த குரட்பா கூறக்கூடிய கருப்பொருள் என்ன என்று சொன்னால், உயிர் அறிவே அற்ற பொருள்னு சொல்ல முடியாது, அறிவே வடிவான பொருள்னு சொல்ல முடியாது. இது இரண்டும் சேர்ந்தது தான் உயிர். அதனால் உயிர் இன்று முதல் என்னங்க, உயிர் சதசத்து. உயிர் அறிவுள்ள பொருள்னு சொல்ல முடியாது, அறிவற்ற பொருள்னு சொல்ல முடியாது. இதை நியூட்ரலாக ஒன்று சொல்லணும்ல, அதான் சதசத்து.
அப்போ அதனால தான் இதை சொல்கிறாங்க. ஏன்னா அறிவுள்ள பொருளாக இருந்தால் உயிர் எப்போதுமே அறிவே வடிவாக இருக்கணும். அப்படி கிடையாது, கொஞ்ச நேரம் மாறுதலுக்கு உட்பட்டு இருக்குது. சரி, அறிவே இல்லைன்னு சொன்னால் அப்படி சொல்ல முடியாது. ஒரு நாள் பார்த்தா அறிவாக செய்யுது எல்லா வேலையும். அப்போ அது அறிவற்ற பொருள்னு சொல்ல முடியாது, அறிவு உள்ள பொருள்னு சொல்ல முடியாது. அப்போ பொதுவாக என்ன சொல்லணும்? சதசத்து, அதான் உயிரான நம்ம தன்மை. அதுதான் ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். நம்ம இப்போ அடுத்த குறட்பாவை சிந்திக்கின்ற திருச்சிற்றம்பலம்.